Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னைசைதாப்பேட்டைபனகல்மாளிகை எதிரில் சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஏ கே அம்பேத்கர்தாசன் தலைமையில் புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் கொச்சைப்படுத்திய பி ஜே பி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் மதிபறையனார், பொது பள்ளிக்கான மேடை டாக்டர் பு. பிரின்ஸ் கஜேந்திரபாபு, தலித் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் செ. அன்பில் பொய்யாமொழி, அம்பேத்கர் முன்னணி கழகத்தின் தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமுலு, அம்பேத்கர் பேரவைத் தலைவர் அன்புதாசன் அவர்கள், ஏப்ரல் பதினான்கு இயக்கத்தின் தலைவர் சசிகுமார், தயா அமைப்பின் தலைவர் அருண்குமார் பிரகாஷ், அம்பேத்கர் தமிழ்நாடு மாநில தலைவர் அன்புவேந்தன், இந்திய குடியரசு சத்யார் பிரிவு தலைவர் தளபதிராஜன், தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் கோட்டூர்புரம் சுப்பிரமணி, குடிசைவாழ் மக்கள் தலைவர் ராஜேந்திரன், பறையர் சமூக தலைவர் வள்ளுவர்தாசன், பறையர் பேரவை சுதந்திர தொழிலாளர் கட்சியின் தலைவர் ஆதி சக்திவேல், தேசிய சமத்துவ விடுதலை கட்சியின் தலைவர் ஆதி தமிழன், இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் மகாலிங்கம், தலித் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிர் அணி திருமதி நித்யா, திருமதி சரோஜா, திருமதி அற்புதாம்பாள், திருமதி ஜோதியம்மாள், திருமதி சத்யா, சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் P Arunachalam, T R Kottamuthu, Attur Krishnan, A M Vadivelu, P Murugan, P Dhanapal, G Dayalan, C V M Sami, T Balu, Adikesavan, Krishnan உட்பட ஏராளமானோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்றத்தில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை கொச்சைப்படுத்திய அமித்ஷாவை கண்டித்து நடைபெறுகின்ற இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதி மக்கள் இயக்கமும் அம்பேத்கர் மக்கள் படையும் மற்றும் அனைத்து சமூக தலைவர்களும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அமித்ஷாவை எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அமித்ஷா அவர்களே, இந்திய தேசிய ஒற்றுமையை குலைக்காதீர்கள். இந்தியாவின் அடையாளம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்திய அரசியல் சட்டம்தான் நாட்டை ஒற்றுமையாக வழிநடத்துகிறது. அமித்ஷாவோ மோடியோ அல்ல என்பதை தெரிவித்து உங்களுக்கு ஒன்றை தெரிவிக்கிறேன். இந்தியாவை இரண்டாக கிடக்கிறது. ஊர் ஒரு ஊர் ஒரு இந்தியா, சேரி ஒரு இந்தியா என்று இந்தியாவை இரண்டாக கிடக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லுகின்ற அமித்ஷா அவர்களே, இந்தியாவிலே ஒரே ஒரு சுடுகாட்டை கொண்டு வர முடியுமா? ஜாதிகள் அற்ற மதத்தை, இந்து மதத்தை உங்களால் ச- ச- சரி செய்ய முடியுமா? பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு அவர்கள் கொண்டு வந்த இந்து பில் கோடு ஒன்றை உங்களால் சரி செய்ய முடியுமா? ஆக.
எப்போதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை திசை திருப்புவதற்காக பாபா அம்பேத்கர் பெயரை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, பாபா அம்பேத்கர் தான் இந்தியாவின் அடையாளம். அவர் வழி நடப்போம். அவர் முறை அவருடைய பெயரை ஆயிரம் முறை உச்சரிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். இன்றைக்கு இந்தியாவே இன்றைக்கு ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் பட்டியலின மக்கள். பட்டியலின மக்கள் காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இன்றைக்கு பறந்து விரிந்திருக்கின்ற மக்கள் தான் இந்த நாட்டின் அடையாளமாக, உழைக்கின்ற வர்க்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் மத்தியிலே நீங்கள் பாபா அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக இந்தியாவினுடைய ஒற்றுமையை நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள். ஆக பாராளுமன்றத்தில் அமித்ஷாவே மன்னிப்பு கேட்கும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது, ஓயாது என்று கூறிக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.
ஜெய்.